உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். குருத்தோலையை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின பின்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு வந்தார். அப்பொழுது அங்கிருந்த யூதர்கள் குருத்தோலையை பிடித்து கொண்டு அவரிடத்தில் வந்து, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் இது தீர்க்க தரிசன வசனமாய் சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்த லாசருவை ஜீவனோடு எழுப்பின கிறிஸ்துவை கண்டு அவர்கள் பரலோகத்திலிருந்து வந்த மேசியாவாகிய தேவன் என்று தீர்க்க தரிசன வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நினைத்து அப்படி கூப்பிட்டு கொண்டிருந்தார்கள். மனுஷனை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ரட்சிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்தில் மாம்சத்திலே வெளிப்பட்டார். சத்தியத்திலும் கிருபையிலும் பரிபூரணம் உள்ளவராய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் வசனத்தினாலும் கிரியையினாலும் வியாகுலம் உள்ள மனதுள்ளவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறார். குற்றமற்றவராய் பாவமில்லாதவராய் கறையற்றவராய் இருந்தபோதிலும் நம் பாவத்தை தாமே சுமந்து சிலுவையிலே நமக்காக பலியானார். இன்னும் நம் தண்டனையை தேவ கோபத்தை தம்மேல் ஏற்றுக்கொண்டார். அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் பாவ தண்டனையிலிருந்து தப்பிக் கொள்கிறார்கள். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.